பாட்டி சமையல்லம்மா. இன்றைக்கி பாட்டி சமையலில் இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா நவதானிய சாதம், நவதானியம் பிரியாணி. அதுக்கு என்னென்ன பொருள்னால், இது வந்து நவதானியம் எல்லாமே 50 50 கிராம் ஊற வச்சுருக்கிறேன். எல்லா பருப்பும் 50 50 கிராம் ஊற வச்சேன். இது நைட்டு இதை ஒரு 8 மணி நேரம் ஊறணும். நைட்டு ஒரு ஊற வச்சுருந்தேன். காலையில் இப்போ இதை செய்கிறோம் நம்ம. இது பட்டை லவங்கம், 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு 2 பட்டை, ரெண்டே துண்டு இலை, பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரம் இருக்காது, அதனால தான் ஒரு 4 இது. வெங்காயம் பெரிய வெங்காயம் நீட்டில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீட்டு வெங்காயத்தில் நீட்டில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நீட்டு வகையில் போட்டால் சீக்கிரம் வதங்கும், அவ்வளோதான். இந்த கலர் மாறிடுச்சு வெங்காயம். இப்போ இதில் வந்து நம்ம புதினா சேர்த்துக்கலாம். ஒரு புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போது ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அது வதங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு மஞ்சள்தூள், கரண்டி கரம் மசாலா. நம்ம சின்ன டீஸ்பூன் அதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை கப்பு தயிர்.
ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. இந்த இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கின கூட நம்ம பருப்பு எடுத்து கொட்டிடலாம். நம்ம ஊற வச்சுக்கிறோம் இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். ரொம்ப தூரமாக காட்டுறது. லெமன் ஒரு அரை கரண்டி, அரை டீஸ்பூனும் நம்ம லெமன் சேர்த்துக்கிறோம். அப்படியே நம்ம கொஞ்சம் கலரி விடுவோம். இப்போ நம்ம வந்து நவதானியத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இப்படியே வதக்குவோம். ஏன்னா அதில் காரம்லாம் ஏறணும். இப்போது நம்ம இதில் ஒரு 4 தேங்காய் பாத்தை எடுத்து தேங்காய் பால் கரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இது ஒரு டம்ளர். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா நீங்கள் அதை ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேணாம். எனக்கு தேங்காய் பால் சேர்க்கணும்னு தோணுச்சு, அதை நான் சேர்த்துக்கிறேன். அது உங்களுக்கு தேவையில்லைன்னா வேணாம். கொஞ்சம் காரம் இருக்கக்கூடாது எனக்கு. அது எனக்கு காரம் ஒத்துக்காதுன்றதுனால தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேங்காய் பால் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்லை. ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துட்டோம் இல்லையா, அதுக்கு தேவையில்லை. அரிசி சேர்த்துடலாம் இதுலையே. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி வேணாம். அதனால் நான் இப்போது அந்த கலரி விட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னே அரிசி சேர்த்துறேன். அரிசி கலந்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ரொம்ப இதெல்லாம் நம்ம கறியாக இருந்தால் வேகணும். அது பருப்பு தானே, ரெண்டும் கலந்து வெந்துடும். அதனால் நம்ம உடனே இது கூட கலந்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அளந்தாச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் பைதாரோ கலந்து சைக்கிள்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். அப்படியே குக்கரை நம்ம மேலே புதினா கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு அப்படியே குக்கரை மூடிட்டோம்னா ஒரு 2 விசிலில் இறக்கிடலாம். இப்போ இது புதினா கொத்தமல்லி மேலே அப்படியே தூவிட்டு மூடிடலாம். வச்சு பிரியாணி ரெடி. பாருங்கள், எப்படி பல பல பலனுக்குது சாதம். நவதானியம் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ பருப்பு, அதை அந்த பருப்புகளை போட்டு நம்ம செய்தாலே உடம்புக்கும் சென்த்து சத்து எல்லாம் கலந்து சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு உடம்புக்கு இதுவாகும். பார்த்துங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா. பிடிச்சிருந்தா சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.